நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இப்போ நம்ம அகத்தியர் வழிபாடு என்னும் நூலிலிருந்து சிறு சிறு தலைப்பாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து அதாவது சில குழந்தைகள் வந்து மரணம் அடைகிறாங்க, இல்லைன்னா தன்னோட அறிவு முதிர்ச்சி இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற சில சில கேள்விகளுக்கு அதுக்கு உதாரணங்கள் வேறு பின்பமான நம்மளை பார்க்க வைக்கிறக்கூடிய பதில்கள் ஐயன் அகத்தியன்ட்ட இருந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதோட தொடர்பு அதோட தொடர்ச்சியான விஷயங்கள் தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அதாவது அனுராதா அவர்கள் கேட்குறாங்க, ஒரு ஆவி பழிவாங்க முயன்றால் அது கர்மாவிற்கு உட்பட்டதல்லவா? ஆம், இந்த சூழ்நிலையில் ஆவியின் செயல்கள் மீண்டும் கர்மாவுடன் இணைக்கப்பட்டுள்ளன. கர்மா இரண்டு காரணிகளால் பாதிக்கப்படுகின்றது, உடல் மற்றும் மனம். மனிதர்கள் தங்கள் செயல்கள் மற்றும் எண்ணங்கள் மூலம் கர்வா கர்மாவை சேகரிக்கிறார்கள். அதே சமயம் உடல் வடிவம் இல்லாத ஆவி அதன் எண்ணங்களால் மட்டுமே பாவத்தை பெறுகின்றது. இறுதியில் இரண்டு சூழ்நிலைகளிலும் கர்மா விளைவு ஆகும். விபத்துகள் கொலையில் இருந்து சற்று வித்தியாசமானது. ஆமாம், இங்கே ஆவி வந்து வருது வருது அப்படின்னா கொலை செஞ்சாலும் சில பேருக்கு ஆவி வெளியே சுற்றிட்டு இருக்கோம், விபத்துகள் மூலமும் ஆவி சுற்றிட்டு இருக்கோம். இங்கே ஆவி அப்படின்றத பேசுகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தந்திரங்கள், இயந்திரங்கள், ஆவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இருக்குது. ஆனால் நீங்கள் அது அவங்கக்கிட்ட அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு நம்மளோட குருவின் அருள் குருவின் அருளும் தெய்வத்தோட அருளையும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டா அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வராது. அதாவது நம்மளோட சிறு கெட்ட எண்ணங்கள் இல்லைன்னா ஒரு மன நிம்மதியற்ற இல்லைன்னா மனம் வந்து சீர்குலையும் போது இந்த மாதிரி எந்திரம் வைக்கிறது, ஆவி அஃபெக்ட் ஆகிறது, சில பேர் நிறைய பார்த்துருப்போம் நம்மளே, நம்மளுக்கு வந்து சூனியம் வைக்கிறாங்க அப்படிலாம் பேசியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. என்னதான் அதெல்லாம் உண்மை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயங்கள்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது எது அப்படின்னு நான் இந்த அகத்தியர் வழிபாடுலேருந்து படிச்சுக்கிட்டது என்னென்னா, நம்மளோட எண்ணங்கள் என்றைக்கும் பரிசுத்தமாக இருக்கணும். மொதல் விஷயம். அதுக்கு நல்ல தர்மத்தின் வழி போகணும். நல்ல குருமார்கள், நம்மளை யாரை குருன்னு எடுத்திருக்கோனோ எடுத்திருக்கோமோ அவங்களோட அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக இருக்குன்னு நம்ம நம்பணும். நம்மளோட கடவுளோட சக்தி, நம்மளோட பெற்றவங்களோட ஆசி, இது எல்லாம் நம்மளை சூழ்ந்து பாதுகாக்குதுன்னு என்றைக்குமே நம்பணும். இந்த நம்பிக்கையை நம்மளை என்றைக்குமே பாதுகாக்கும். நம்ம சிறு குழப்பம் அடையும் போது கண்டிப்பாக அந்த ஏதோ தந்திரமோ ஆவியோ ஏவி விடுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அது கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணும். ஆனால் அதுலேருந்து பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் மனங்களை கட்டி போட்டு ஒரு நிலையாக கடவுளோட நிஷ்டையில் இருக்கணும்னு விரும்பிக்கிறேன். என்றைக்கும் எந்த சுச்சுவேஷன்லையும் நம்மளோட குரு வந்து நம்மளை விட்டு போகிறதில்ல. நம்ம நீங்கள் விரும்பிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து ஒரு பர்டிகுலர் ரிலீஜன் பற்றி பேசலை, எல்லாமே இந்த எந்த ரிலீஜனாக இருக்கட்டும் எல்லாருமே ஒரு ஆத்மன் தான். எல்லாருமே ஒரு போகிற விஷயங்கள் என்னவாக இருக்குது, மூலப்பொருள் கிட்ட போகிறது வந்து பரமாத்தன பரமாத்மாவை அடையிறது மட்டும்தான் நம்ம எல்லா இந்த உலகத்தோட கோலாக இருக்குது. அதை ஆனால் தெரிஞ்சுக்கிறது அறிஞ்சிக்கிறது அவங்க அவங்களோட செஞ்ச நற் நற்கர்ம கர்மங்கள் வழியில தான் அது நடக்குது. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு சின்ன பிறப்பிலிருந்து இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு அறிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க வந்து இன்னும் நல்லா கர்மங்களை சேர்த்துருப்பாங்க. நம்மளாம் வந்து இப்போ க ஒரு மிட் ஃபார்ட்டியில் கற்றுக்குறோம், இல்லைனா மிட் ஃபிஃப்டியில் கற்றுக்குறோம், இல்லைனா மிட் தேர்ட்டியில் கற்றுக்குறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு நம்ம செஞ்சுருப்போம் நல்ல கர்மங்கள். அப்போ அப்போ தான் கிடச்சிருக்கும். ஆனால் ஒவ்வொரு பிறவி எடுத்து எடுத்தும் கடைசியில் ஒரு ஒரு என் பாயிண்ட் வந்து நம்ம எல்லாருமே போக போகிறது வந்து இந்த பரமாத்மா கிட்ட தான். அதை நம்ம அறிகிற விஷயங்கள் அறிஞ்சிக்கிறதுக்கு வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இங்கே ஆவியை பற்றி பேசினோன்னே நான் அதை சொல்லணும்னு விரும்ப விருப்பப்பட்டேன். என்ன ஆவி பற்றி பேசுகிறாங்க அப்படின்லாம் கேட்கலாம். அதெல்லாம் இருக்குதானா? ஆமாம் இருக்குது. அதெல்லாம் எது எது மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த அகத்தியர் வழிபாடு இந்த புக்கு பற்றி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளே யோசிச்சிருப்போம், இந்த ஆவியை விட்டுருங்களேன், நீங்கள் நார்மலாகவே ஜென்ரலாக ஒரு ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், அதில் ஏதோ மார்க் கம்மியாகிடுச்சு, இல்லைன்னா என்னால் இது பண்ண, இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, அதில் ஏதோ ஒரு சில குழ குழப்பங்கள் ஆகிடுச்சு, நான் என்னோடய ச தவறுதல்னால எரர் ஆகிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது மேலும் மேலும் நான் அதை யோசிச்சுட்டே இருந்து இன்னும் என்னோடய எனர்ஜியெல்லாம் லெவல் அதி கீழே தான் போகுமே ஒழிய என்னால் மேலே போக முடியாது. ஒரு தவறுதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு கெட்டதை விட்டுட்டு ந நல்ல விஷயங்கள்லாம் அந்த டேயில் என்ன நடந்தது அதன்னு யோசிச்சு, சரி அடுத்து பண்ணும்போது இன்னும் தவறுதல் இல்லாமல் பண்ணுறதுக்கான மனசையும் புத்தியையும் கடவுள்கிட்ட கேட்டு பெ பெற்றுக்கலாம், இல்லைன்னா நம்மளே கற்றுக்கலாம். இந்த மாதிரி இதுதான் நான் வந்து விரும்பி கேட்டுக்கிறேன். இன்னும் நம்ம நிறைய நிறையா கற்றுக்கலாம். இந்த புக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் படிக்கும் போது ஒவ்வொரு விதமான தகவல்களை எனக்கு நான் எனக்கு நான் படிக்கும் போது ஒவ்வொரு விதமான உணர்ச்சிகளை நான் அனுபவிச்சிருக்கேன். இங்கேயே நான் இன்னும் நல்லா சொல்கிறேன், இப்போ பாருங்களேன். விபத்துக்கள் கொலையிலிருந்து சற்று வித்தியாசமானது. விபத்து மரணங்கள் நபரின் அலட்சியத்தை உள்ளடக்கியது. அதே சமயம் விபத்துகள் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நிகழ்கின்றன. இந்த வேறுபாடு ஒப்புக்கொள்வதற்கு முக்கியமானது. அத்தகைய விபத்தில் சிக்கிய நபர் நிரபராதியாக கருதப்படுகிறார். ஏனெனில் தீங்கு விளைவிக்கும் அல்லது வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் இல்லை. அந்த நபர் அறிவு குவியக்கூடிய இடத்தில் நல்ல உள்ளத்துடன் நேரத்தை செலவிடுவார். இங்கு கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், அறிவை பெறுவதற்கு உடல் தேவையில்லை. ஒரு ஆவி மனத்துக்குள் இருக்கும் ஒரு ஆத்மா என வரையறுக்கப்படுகின்றது. இதன் விளைவாக கருணை உள்ள ஆவிகள் அல்லது உயர்ந்த மனிதர்கள் இந்த ஆவிகளுக்கு ஞானத்தை வழங்கும் திறனை கொண்டுள்ளனர். அவர்கள் இறுதியில் தங்கள் அசல் சாம்ராஜ்யத்திற்கு உடனடியாக அல்லது பல மறுபிறப்புகளை பிறகு திரும்பலாம். மேலும் இறந்த நபர்களும் அப்பாவிகளாக இருக்கலாம் என்பதை ஒப்புக்கொள்வது முக்கியம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை இன்னும் உயர்ந்த நிலையில் விடுவிக்க உயர்ந்த ஆன்மீக மனிதர்களால் வழிநடத்தப்படும் இதே போன்ற ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளலாம். இங்கே வந்து ஆவிக்கு வந்து சில அறிவு இருக்கும். அதாவது சில பேர் வந்து கெட்ட எண்ணத்தோடயே இருப்பாங்க. என்னை கொன்னுட்டாங்க, நான் வந்து அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆவியாக இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம இந்த பாதையில் போகலாம் அப்படின்னு. அப்படி இருக்க அதுக்கு தான் இங்கே நல்ல ஒரு உதாரணம் கொடுத்துருந்தாங்க. அறிவை, அதாவது இங்கே கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், அறிவை பெறுவதற்கு உடல் தேவையில்லை. இந்த விஷயம் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கு. ஒரு ஆவி மனதுக்குள் இருக்கும் ஆன்மா என வரையறுக்கப்படுகின்றது. அப்போது அவங்க இன்னும் நல்லா உயர்ந்த மனிதர்களால் அவங்க விடுவிக்க படுறாங்க. அதாவது அவங்களோட வழிகாட்டுதல் மூலமாக அவங்க வந்து ஆவிகளுக்கு ஞானத்தை வழங்கும் திறனை கொண்டுள்ளனர். அவர்கள் இறுதியில் தங்கள் சாம்ராஜ்யத்திற்கு உடனடியாக அல்லது பல மறுபிற பிறப்புகளுக்கு பிறகு திரும்பலாம். நல்ல வழிகாட்டுதல் மூலமாக அந்த ஆவிக்கு முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே. கேள்வி ஐ மீன் அந் அனுராதா அவர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு ப ஆவி பழிவாங்க முயன்றால் அது கர்மாவிற்கு உட்பட்டதல்லவா? ஆமாம், அதை தான் சொல்கிறாங்க. அதோட முடிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அறிவை யூஸ் பண்ணி அது வந்து நல்ல குருமா, நல்ல மேம்பட்ட மனிதர்களால் வழிநடத்தப்பட்டு பல பிறவிகளுக்கு அப்புறம் அது பரமாத்மன் அடையலாம் அப்படின்றது தான் விளக்கங்கள். மேலும் அடுத்த கொஷின் என்னென்னா அப்படின்னா, குழந்தைகள் பிறந்தவுடன் மனரீதியாக அல்லது வளர்ச்சியில் சவால்களை சந்திப்பதற்கான காரணம் என்ன?
இதுக்கு அகத்திய முனிவர் சொல்கிறாங்க, குறைபாடுகளுடன் பிறந்த ஒருவர் நிச்சயமாக கடந்த காலத்தில் எதிர்மறை கர்மாவை கொண்டிருந்தவராக கருதப்படுகிறார். மனநலம் அல்லது வளர்ச்சி சார்ந்த சவால்களை கொண்ட ஒரு குழந்தை அவர்களின் தற்போதைய வாழ்நாளில் ஞானம் அல்லது ஞானம் பெறும் திறனை பெற முடியாமல் போகலாம். எனவே அடுத்த ஜென்மத்தில் அவர்கள் ஒரு நிமிஷம் அடுத்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் அவர்களின் ஆன்மா ஆரோக்கியமான உடலில் மீண்டும் பிறக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது. அதாவது அவர்களின் தற்போதைய வாழ்வை வாழ்க்கை நல்ல கர்மாவை குவிப்பதற்கான ஒரு தவறுவிட்ட வாய்ப்பாக கருதப்படுகின்றது. வழக்கமான திறன்களுடன் பிறந்தாலும் பல தவறான செயல்களை செய்து எதிர்மறையான விளைவுகள் பெறுபவருடன் ஒப்பிடும்போது இது போன்ற நிலையில் பிறப்பது சிறந்தது என்று குறிப்பிடத்தக்கது. நம்ம இவ்வளோ நாள் யோசிச்சிருப்போம், ஏதாவது ஒரு குழந்தை வந்து மன ரீதியாக இல்லைனா ஒரு வளர்ச்சியில் சவாலான விஷயங்களோட பிறந்திருக்கு அப்படின்னா அது வந்து பெரிய குற்றமோ இல்லைனா பெரிய கஷ்டம் இல்லைனா பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அவங்க பேரண்ட்ஸ், இல்லைனா அந்த குழந்தை தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு கூட நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். அப்படிதான் அந்த குழந்தை தப்பு பண்ணதுனால தான் அப்படி பிறந்திருக்கு ஃபஸ்ட் திங். அடுத்து அவங்க அப்பா அம்மா வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, அதன் விளைவாக தான் அவங்களுக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு. இதுதான் இந்த வழிபாடு, அகத்தியர் வழிபாடு என்னும் நூலோட நோக்கமே. தெரியப்படுத்துகிறாங்க என்ன விஷயம், என்ன தப்பு நடந்திருக்கு, அதுலேருந்து எப்படி விடுவிச்சுக்கலாம். இதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதாவது அந்த குழந்தை வந்து நம்மளை மாதிரி வாலாட்டினாலும் அடுத்த பிறவிக்கு அது நல்ல கர்மங்களை சேர்த்து கொண்டு இருக்குது. இவ்வளோ நாள் செஞ்ச கர்மங்களுக்கு தப்பான விஷயங்களுக்கு இப்போ அனுபவிக்குதே ஒழிய, ஆனால் அடுத்த பிறவிக்கு அது மேம்பட்ட கர்மங்களை தான் சேர்த்துட்ருக்கு. ஏன்னா நம்ம அடுத்த பிறவி எடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையும் அடுத்த பிறவி எடுக்கும், அந்த ஆத்மாவும். அப்போது நம்மளோட மேம்பட்ட வாழ்க்கையை தான் அது வாழும்னு சொல்கிறாங்க. இப்போது அடுத்து சொல்கிறாங்க, மனநலம் அல்லது வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தை இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதில்லை. அத்தகையவர்கள் சாதாரண திறன் திறன்களுடன் பிறந்தாலும் பாவ செயல்களை செய்யும் ஒருவரை விட உயர்ந்தவர்கள். அடுத்த பிறவியில் அத்தகைய குழந்தையின் சுழற்சியை நீங்கள் பின்பற்றினால் அது அவரது கடந்த கால வாழ்க்கையில் எதிர்மறை கர்மாவை பெற்ற நபரை விட சிறந்த வாழ்க்கை வகு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். மனநலம் அல்லது வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தைக்கு மூளையை பயன்படுத்தி தவறு செய்ய வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. அப்படியான ஒரு பிறவி எடுப்பதன் மூலம் ஐம்பது சதவீத கர்மா தீர்ந்து விடுகின்றது. அதே சமயம் துன்மா துன்மார்க்கன் அதிக தவறுகளை செய்து அதிக கர்மாவை குவிக்கின்றான். அவர் ஏற்கனவே இருக்கும் கர்ம சுமைக்கு மேலும் கர்மாவை சேர்க்கிறார்.
ஒரு மனநலம் அல்லது வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தை நல்ல பெற்றோருக்கு பிறக்கும்போது அது பெற்றோரின் அற செயல்களுக்கு காரணம். அத்தகைய குழந்தை ஒரு நல்ல மரியாதைக்குரிய குடும்பத்திற்கு வருவது நேர்மறையான நடத்தையின் விளைவாக குழந்தையின் பாராட்டத்தக்க பண்புகளை குறிக்கிறது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னு. அதாவது ஒரு குழந்தை வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தை வந்து ஒரு நல்ல குடும்பத்தில், அதாவது நல்ல வசதியான வாய்ப்புகளோட ஒரு குழந்தை பெற்றோருக்கு குழந்தையா பிறக்குது அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு வருவது நேர்மையான நடத்தையின் விளைவாக குழந்தையின் பாராட்டத்தக்க பண்புகளை குறிக்கிறது. இதில் நம்ம ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். அந்த குழந்தை வந்து அந்த குடும்பத்துக்கே தப்பு பண்ணாது, அப்படி ஐ மீன் நல்ல கர்மங்களை தான் சேர்க்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுதான் ஒரு நல்ல, அதுதான் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். நேர்மையான நடத்தையின் விளைவாக குழந்தையின் பாராட்டத்தக்க பண்புகளை குறிக்கிறது. ஆனால் இதுவே அத்தகைய குழந்தை ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தால் அல்லது பொறுமை மற்றும் நேர்மறை நேர்மறையான மதிப்புகள் இல்லாத பெற்றோருக்கு அது ஒரு சவாலான சூழ்நிலையை முன்வைக்கின்றது. இதுவே ஒரு ஏழை தம்பதியருக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால அன்றாடம் அவங்கள வந்து கவனிக்க முடியாது. ஏன் எனக்கு பிறந்தா, ஏன் இப்படி வந்து பிறந்தான்னு எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே சபிச்சுட்டே இருப்பாங்க அந்த குழந்தைய. அப்படி தானே? அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இது வந்து நேர்மறையான, அதாவது நெகட்டிவ் மதிப்புகளை இல்லாத பெற்றோருக்கு அது ஒரு சவாலான சூழ்நிலையை முன்வைக்கின்றது. பொறுமை இருக்காது அந்த அந்த பெற்றோருக்கு, நல்லபடியாக பார்க்கணுன்னு பொறுமை இருக்காது. அப்படிலாம் இருந்தால் அந்த குழந்தை வந்து இன்னும் கர்மங்களை செஞ்சுருக்குன்னு தான் இங்கே புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறக்க, நல்ல பெற்றோருங்கிறது வந்து செல்வத்தை ம வச்சு மட்டும் நான் சொல்லலை, ஒரு நல்ல மரியாதைக்குரிய இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அது பெற்றோரின் அரசை வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தை நல்ல பெற்றோருக்கு பிறக்கும் போது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. செல்வந்தரா இல்லைன்னா காசு இல்லை, காசு இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு சொல்லலை. நல்ல பெற்றோருக்கு பிறக்கும் போது அது கு பெற்றோரின் அற செயல்களுக்கு காரணம். இப்படி ஏன்னா நம்மளோட நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம், நம்மளோட சான்றோர்கள் ஆன்றோர்கள் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, உன்னோட இது வந்து ஏழு தலைமுறைகளுக்கு நீ செஞ்ச விஷயங்கள் போகும், அது கெட்டதோ நல்லதோ. அப்படி தானே, அப்படி தான் நம்ம கேட்டிருப்போம். ஏழு தலைமுறையை வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம், பா அது பொ கடந்து வந்து போய்கிட்டே இருக்கும். பொம்பளைங்களை அடிக்கிறது துன்புறுத்துறது, சின்ன பிள்ளைங்களை அடிக்கிறது துன்புறுத்துறது, தன்னோட அண்ணன் தம்பிகளுக்கு ஒழுங்காக சொத்துக்களை கொடுக்க, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, வச்சுருப்போம்ல. இதுக்கு இது இந்த இதை பாருங்களேன், ஒரு பெற்றோருக்கு ஒரு நல்ல குழந்தை, அந்த குழந்தை அந்த வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தை ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த பெற்றோரின் அற செயல்கள் தான் சொல்கிறாங்க. இந்த பின்பம் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, நல்ல அறிவை கொடுக்குது.
இது இன்னும் அடுத்து பாருங்களேன், என்ன சொல்கிறாங்கன்னா, எனவே தனிநபர்கள் இயல்பாகவே நூறு சதவீதம் அல்ல நல்ல அல்லது கெட்ட கர்ம விளைவுகளுடன் பிறக்கவில்லை என்பதை அங்கீகரிப்பது முக்கியம். நேர்மறை கர்ம பலன்களை மட்டுமே குவிப்பவ குவிப்பவர்களுக்கு மறுபிறப்பு ஏற்படாது. உங்கள் கேள்வியை பொறுத்தவரை இந்த குணங்களை கொண்ட குழந்தையின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தை தனது தற்போதைய வாழ்க்கையில் கூடுதல் கர்மாவை சந்திக்காமல் இருப்பதில் மகிழ்ச்சி அடைவது சிறந்தது. தங்கள் குழந்தை மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டது என்று அவர்கள் சற்று வருத்தப்பட்டாலும் அவர்கள் சுற்றியுள்ள மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். வயதானவர்களும் திருமணமானவர்களும் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? பதில் அவர்களின் மனநிலையால் தீர்மானிக்கப்படுகின்றது. இது போன்ற குணங்களை கொண்ட குழந்தை பெற்றோர்களுக்கு ஒரு தண்டனையாக பார்க்காமல் ஒரு ஆசீர்வாதமாக பார்க்க வேண்டும், சுமையாக பார்க்கக்கூடாது. இதில் அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பிரபஞ்ச சட்டத்தில் என்ன பங்கு வகிக்கின்றன? இதில் மகாமுனிவர் அகத்தியர் சொல்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு அல்லது பசுவிற்கு எதிரான குற்றம் குற்றமாகவே இருக்கும். இரண்டு சூழ்நிலைகளிலும் விளைவுகள் ஒரே மாதிரியானவை. உங்கள் விஷயத்தில் இது ஒரு குழந்தையை உள்ளடக்கியது, இல்லையெனில் அது ஒரு உயிரினத்தை உள்ளடக்கியது. உயிர்களுக்கு தீங்கு விளைப்பு விளைவிப்பவர்கள் கர்மாவின் அடிப்படையில் ஒரே மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இப்போ அனுராதா அவர்கள் இன்னொன்று சொல்கிறாங்க, சில தம்பதிகளுக்கு ஏன் குழந்தைகள் இல்லை? இதற்கு அகத்தியர் முனிவர் சொல்கிறாங்க, உங்கள் தந்தை இதை பற்றி அறிந்தோ அறியாமலோ விவாதித்து கொண்டிருந்தார். மறுபிறவி எடுக்காமல் இருப்பது நல்லது என்று அவர் நம்புகிறார். அடுத்தபடியாக பிறந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு இடமளித்து கடவுளை மையமாக கொண்டு தனிமையில் வாழ்வது. இந்த கருத்து பிரம்மச்சாரிகளாக அல்லது சந்நியாசிகளாக பிறந்தவர்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டம் திருமணமானால் குழந்தை இல்லை. ஒரே வித்தியாசம் என்னவென்றால் இந்த சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் தனிநபர்கள் கடவுளிடம் ஆறுதல் தேடலாம், குறிப்பாக அவர்கள் நடுத்தர வயதில் இருக்கும்போது. திருமணமாகி பெற்றோராகிய நபர்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றனர். அது அவர்களை பலவீனப்படுத்தலாம் அல்லது பலப்படுத்தலாம். இதற்கு நேர்மாறாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பெரும்பாலும் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கை வட்டத்தில் குறைவான கடமைகளை உள்ளன. தம்பதிகள் தங்கள் ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த அல்லது மற்றவர்களுக்கு உதவ தங்கள் சூழ்நிலைகளை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பது முக்கியமானது.